கர்த்தர் நல்லவர், தேவன் மாறாதவர். வானத்தில் பறக்கிற பறவைகளில் மிகவும் வல்லமையானது கழுகு. இந்த கழுகுக்கு போட்டியாக எந்த பறவை இருக்குன்னு நினைக்கிறீங்க? சாதாரண ஒரு காகம்தான். இந்த கழுகு எவ்வளவு உயரமாக பறக்குதோ அவ்வளவு உயரமாக இந்த காகமும் விடாமல் பறந்து துரத்துமா. ஆனால் கழுகு இந்த காகத்தை கொஞ்சம் கூட சட்டை பண்ணாதான். அது தன்னுடைய வழியில் போயிட்டே இருக்கும். வேகமாக பறந்து மேலே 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 முன்னேறி போய்கிட்டே இருக்குமா. ஆனால் இந்த காகம் ஒரு லெவலுக்கு மேலே அந்த காற்றின் ஆக்சிஜன் அளவு அங்கே குறைந்து காணப்படுகிற அந்த இடத்துல தன்னுடைய பயணத்தை நிறுத்தி கொள்ளுமா. ஏன்னா அதுக்கு மேலே அதால் உயரமாக பறக்க முடியாது. அந்த காற்றின் அளவு அதை சுவாசிக்க விடாதான். அது மாதிரி தாங்க நம்முடைய ஆவிக்குரிய ஓட்டத்தில் உங்களுடைய பயணத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. ஜெபிக்கிறீங்களா? ஜெபிங்க. ஊழியம் செய்கிறீங்களா? ஊழியம் செய்யுங்க. நன்மை செய்கிறீங்களா? நன்மை செய்யுங்க. தேவனை ஆராதிக்கிறீங்களா? தேவனை ஆராதிங்க. எவ்வளோ இடைஞ்சல் வந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வழியில் நீங்கள் போய்கிட்டே இருங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்க ஏற்ற காலத்திலே அவர்கள் கால்கள் தள்ளாடும். பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நீங்கள் போகிற பாதையில் நிச்சயம் ஜெயம் உண்டு. கர்த்தர் உங்களுக்கு வெற்றி தருவார். உங்கள் இலக்கில் தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென்.